அனைவருக்கும் வணக்கம். நேற்று நான் லைஃபுக்கு போய்க்கல ஒரு சில விடயங்களை கேட்டு அறிஞ்சு பார்த்ததில் எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனப்படும் என்றக்காக இந்த வீடியோ. அதாவது தமிழ்நாட்டிலையோ இல்லாட்டி சிங்கப்பூர்லேயோ இல்லாட்டி மலேசியாவிலையோ இல்லாட்டி மொரிசியஸ்லையோ எங்கேயாவது ஒரு தமிழருக்கு ஒரு பிரச்சனைனா ஈழத்தமிழருக்கும் விளங்கும். அதே மாதிரி தமிழ் ஈழத்திலே பிரச்சனைனா தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் மலேசியா தமிழர்களுக்கும் விளங்கும். ஏனென்றால் நாங்கள் ஒரு இனம். அதே மாதிரி ஒரே ஒரே நாட்டுக்குள்ளே இருக்கிற சிங்களம் தமிழ் அந்த இரண்டு பேரும் ஒரே நாட்டுக்கு இருக்கிறோம். ஆனால் தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது அல்லது சிங்களருக்கு என்ன பிரச்சனை நடக்குன்றது எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் புரிந்துணர்வு இல்லை. சிங்கள பக்கம் என்ன எது வேறு மாதிரி போகும், இங்கே தமிழ் பக்கம் வேறு மாதிரி போகும். ஸோ இதுலேருந்தே புரிய வேணும், நாங்கள் வேறு இனம், நீங்கள் வேறு இனம் என்றது. அது இன்னும் அந்த சிங்கள அரசியல்வாதிக்கு புரியாமல் இந்த நாட்டை ஏழை ஏழை நாடாக இன்னும் ஆக்கி கொண்டிருக்கிறார் என்றதை சுட்டி காட்டிக்கொண்டு, அதாவது நேற்று நான் லைஃப்பில் ப கதைச்ச பல விடயங்களில் பலர் பல மாதிரியான கருத்துக்களை பரிமாறினாலும் நிச்சயமாக அந்த கருத்து புலம்பெயர்ந்த தேசங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் என்றக்காக தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தோமா இருந்தால், இப்போ வந்து இந்த இருநூற்றி இருபத்தாறு பேரை தடை செய்திருக்கிறார்கள். அதாவது நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினா அரெஸ்ட் பண்ணுவோம்ண்டு. ஸோ அது ஜெர்மனில் இல்லை க கொலண்டு, யூகே, கனடான்னு பலர் இருக்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு புலம்பெயர்ந்த தேசத்துக்கு ஒரு வெருட்டண்டம். அடுத்தது இதை வச்சு ஒரு பணம் சம்பாதிக்கிற திருட்டுத்தனமான சிங்கள ஒரு சிலர் சில ஏற்பாடும் நடக்கலாம். அதில் நாங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் கவனமாக இருக்கணும். அதாவது எம்பசியில் எப்படி இப்போ பாஸ்போர்ட் எடுத்தாரத்துக்கு மூணு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் கேட்கிறார்களோ அதே மாதிரி இது உங்களோட தடையை நீக்கிறதுக்கு வந்து பணம் கேட்பார்கள். தயவு செய்து பணத்தை கொடுத்து ஏமாத ஏமாற வேண்டாம். ஏன்னா இந்த தடையை வந்து அதாவது தடையை போட்டாலே தடையை நீக்க இயலாது. அப்படித்தான் தடையை நீக்கினாலும் அது பொய்யான நீக்கல தான் இருக்கும். ஸோ இது அடுத்தது ஒரு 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 அரெஸ்ட் பண்ணுறதுக்குன்றது ஒரு முறை இருக்குது. அதாவது இவர் என்ன குற்றம் செய்தார் அதை விசாரித்து அதுக்கப்புறம் தான் அந்த அரெஸ்ட் வாரண்டே கொடுக்கணும். ஆனால் எங்கேயோ ஒரு நாட்டில் இருந்தோன்னு எங்கேயோ ஒரு நாட்டில் இருக்கிறாள் அரெஸ்ட் பண்ண போகிறேன்ல, அது என்ன என்ன சட்டத்தில் அடங்குறது எனக்குன்னு தெரியலை. ஸோ இதை நம்பி யாரையும் உங்களோட தடையை நீக்கிறதுக்காக பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம் என்று தாழ்மையாக சொல்லத்தான் இந்த வீடியோ. வார ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு லைஃபில் ஆறாவது நீங்கள் இந்த தடை போட்ட பேரில் இருக்கிறார்கள், இந்த பேர் இந்த தடை வழியில் இருக்கிற, அதாவது இந்த பேரில் இருக்கிறார்கள், இந்த இருநூற்றி இருபத்தாறு பேரில் யார் இருக்கிறார்கள். வாங்க இந்த லைஃபுக்கு உண்மையாக நீங்களுக்கு உங்களுக்கும் இந்த தடைக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா? உங்களுக்கு பப்ளிக்காக சொல்ல விரும்பினா மட்டும் சம்பந்தம் இருக்கா? அல்லாட்டி இது நான் இவ்வளோ தான் செய்தனா ஆனால் இதுக்கு மேலே ஏன் தடை என்ற மாதிரி உங்களுக்கு கருத்துக்களை பரிமாறணுன்னா வார ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு லைஃபுக்கு வாங்க, சந்திப்போம். முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. தமிழர்களை, புலம்பெயர்ந்த தமிழர்களை ஏமாற வேண்டாம். எந்த தடை என்றாலும் ஒரு நாளைக்கு நாம் உடைப்போம். நன்றி, வணக்கம்.